ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையை போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிற பதிகம் அபிராமி Anthathi யில் வர முதல் பதிகம். இப்பதிகம் சொல்வதால் ஞானமும் நல்வித்தையும் பெறலாம். உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. இப்பதிகத்தோட பொருள், உதயசூரியனின் செம்மையான கதிரை போலவும் உச்சி திலகம் என்கின்ற செம்மலரை போலவும் போற்றப்படுகின்ற மாணிக்கத்தைப் போலவும் மாதுள மொட்டு போலவும் ஒத்து விளங்கும் மென்மையான மலரில் வீற்றிருக்கின்ற திருமகளும் துதிக்கக்கூடிய வடிவையுடையவள் என் அபிராமி ஆகும். அவள் கொடி மின்னலை போன்றும் மணமிகு குங்கும குழம்பு போன்றும் சிவந்த மேனியுடையவள். இனி அவளே எனக்கு சிறந்த துணையாவாள். இப்பதிகத்தை பாடி வாங்க, சொல்லி வாங்க, ஞானமும் நல்வித்தையும் பெறலாம்.